சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வண்டலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
தாஸானந்த சுவாமிகள்
போற்றி போற்றி.
38வது பதிகம் திருவேசலூர். நீங்க படிக்கிறீங்களாமா? படிங்க. மனத்தேனை ஈர்த்து என்பொருக்கி கருமுதல் சுவை எனக்கு காட்டினை ஒரு கடனினைகள் உறவுகளை
ஒரு உடையானே நடிகரெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன்
மண்ணாண்ட மொழி மறந்தே பங்கானே ஆளாக்கே உன்னாண்ட ஆழமுதே உடையானே அடியேனை
மன்னாத பிறவரதேக்கு ஆவாங்கி வாயன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கடல் கண்டே.
ஆகமில்லையான் பிறப்பு இறப்பு என்னும் அருணகத்தில் ஆக வரும் இன்றியே அழுவேற்கு ஆயன்று.
ஓதமணி நெஞ்சொண்ட உடையானே அடியேற்குள் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரமே.
அறமாட்டி படதலைய பாதமலர் உச்ச பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
திருதேவா ஏதானே கரச்சோயல் சித்தத்தால் உய்ந்தவாறு அன்றே உன் நினைந்தே.
38 38. கற்றடியின் தலைஞான கனிந்துருவேன் ஆயிடினோ மற்றடியின் பிறதெய்வ ஆகியரால் வார்கடல் வந்து
மாந்திருந்து பெருமானே அடியேற்கு கொத்தரிசை நாய்கிடுமாறு அன்றே கொழுமருளே.
பஞ்சாய அடிமடவா கலைதன்னால் இடர்பரக்கே நஞ்சாய துயர் கூற நகுமிவை நின்றருளால்.
பெருமானே உடையானே அடியேனை அஞ்சென்று ஆண்டவாறு அன்றே அமல தமுதே.
என் பாலை சிறமறுத்தே இங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பாரி அழகே முதலுரை ஆட்கொண்டது என்பாலே நோக்கியவாறு அன்றே பெருமானே.
மூத்தானே மூல மூவானே முதலானே முடிவு இல்லா போத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
உத்தானே போதிருந்து கருணையினால் பேரேறி ஆண்டவரே அன்றைய பெருமானே.
மருவிய மலர் பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக தெருவுதோறும் மிக அலறியே சிவபெருமான் என்றே
வருகிய
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயன பேச்சே தேனாகின் அமுதமுமாய் சித்திக்கும் சிவபெருமான்.
தானே வந்தெனதெல்லாம் புகுந்தடியேற்று அருள் செய்தார். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று விலகிடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று விலகிடவே.
ஒரு தன்னை வெறுத்திடவே. ஆரூரமன் அரசே போற்றி.
திருவாரூரையா போற்றி. நாவாய் திருவடியே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆன்மந்த மாணிக்கவாசகர் திருவடிகளே திரு புலம்பல் திருவாரூர்.
போற்றி போற்றி.
பூங்கமல தயனொடு மாலறியாத நெறியானே கோங்கலசே புவி முனையார் கோரவெண் நீராடி
ஓங்கையில்
சோழ திருவாருடையானே அடியேனில்
தேவையாதும் புகழேனே.
சடையானே தழலாடி தயங்கோ இலை சூழ பனையானே பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை விரிபொல் சோர் பெருந்துறையானே உடையானே உடையல்லால் உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரையான் வேண்டேன் கற்பனவோ இனியவையும் குற்றாலத்துறையும் போதாவும் முறை கடற்கே கட்டாவி மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
இளையானே
கட்டாவி மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
ஐயா நீங்க போயிட்டு வாங்க ஐயா.
கட்டாவி மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
போயிட்டு வாங்க, மணி ஆயிடுச்சு.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இப்போ போனீங்கன்னா முடிக்கிறதுக்கு நீங்க வர முடியும். இப்போ போனீங்கன்னா ஒரு 3-4 மணிக்குள்ள நீங்க வர முடியும். இல்லைன்னா நாங்கள் முடிச்சிடுவோம்.
ஈடு ஓடும் கவுந்தியுமே உறவென்றிக்குள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குடமண்டை குனிந்தடியே ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
நீங்க கிளம்புங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்க. துடியேறிடும் தூய்மொழியார் உன்னசையார் செடியேறும் தீமைகள் எத்தனையோ செய்திடனும் முடியேன் பிறவை என தனைத்தால் முடிந்துவிட்ட அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
என்புள் உருகி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை பொழுதழிய உள் புகுந்து அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பொறியும் நெறியும் புறமுமெல்லாம் குணங்கள் நம்மை விரியும் மனத்தார் பிரிவறிய செட்டியனை தெரியும் கருத்தில் பொருத்தமுதா சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
ஆசை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கொம்பில் அரும்பாய் புலிமலராய் காயானி வம்பு பழுத்து உலகமானி மூகானி நம்போ அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோல்விய விதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கருக்கும் பகுவாதம் ஒன்றினோம் என கருதுகில் அசைக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இழக்கும் அருமுருட்டு பின் கானகத்தில் நடக்கும் திருவடி எந்த நடக்கமையார் கடக்கும் திரளைவர் கண்டகத்தோ வல்லாட்டை அழகும் குணத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
ஆசை விடாமை பயமில்லாய் செய்தவர்தால் விழியீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புந்தலையால் ஆசை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
ஓபன் பண்ணிட்டேன் வீடியோ பார்த்து. கொம்மை வரி முளை கொம்பனையால் பூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் சேருக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் நீ கொய்தோ அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
சிற்றம்பலத்திலே
சீரார் பெருந்துறை, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
41வது பதிகம் அற்புத பதிகம்.
சாப்பிடலாமா? சாப்பிடலாம்.
திருச்சிற்றம்பலம்.
நிறைய இருக்கு, போங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வேனும் ஆழியுள்ளகப்பட்டு கையலார் எனும் துளி தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே.
பொய்யலாம் விட திருவருள்
அம்மா அம்மா இருங்க, நானே படிச்சேன், கொஞ்சம் நேரத்துல.
படிக்கணும்.
இல்ல இல்ல, நானே படிச்சேன். மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வேனும் ஆழியுள்ளகப்பட்டு கையலார் எனும் துளி தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோ அற்புதம் விளம்பேனே. என்ன மாமலர் இட்டு முட்டாததோ இயல்பொடும் வணங்காதே. சாந்த மார்முல்லை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகாவனம் அருள் செய்து பொற்கடல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோ அற்புதம் விளம்பேனே. நடித்து வழநேடை பொய்யினை பல செய்து நான் எனதெனும் மாய கடித்த வாயிலே நின்று உன் வினை மிக கழறிய திரிவேனை பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடி காரமும் கிட்டிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் ஏ பிற பிறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் மகளாகே அருந்துணை இவனாயாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சூற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர் தம்மோடோ கூடியங்குள்ள குணங்களால் ஏறுண்டு உலாவிய திரிவேனை வீடு தந்தெந்தன் வெண்தொழில் வீட்டிட மென்மலர் கடல் காட்டி ஆடுவீற்றனதகம் புகுந்தாண்டதோ அற்புதம் அறியேனே. வணங்கும் ஏ பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடோ பிணைந்து வாயிதழ் பெருவெள்ள தழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் பொறிகளும் இலா குணக்கடல் கோமல தொடு கோடி அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் திணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி கப்பிலாது பொற்கடல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்பெல்லாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. பூசலாட்டுமே உடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார் புணர் வரியவன் உணர்வு தந்தொழியாக்கி பாசமானவை பட்டரு துயர்ந்ததன் பரம் பெரும் கருணையால் ஆசை தீத்தடி அரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சை யானை இப்பிறவியில் கிடந்து நான் முழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கிய திரிவேனை. இச்சக சரி அயனும் எட்டாததன் விரை மலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் நீ பிற பிறப்பிவை நினையாது செறி குழலார் செய்யோ தெரியும் கீழ்மையும் கெண்டையும் கண்களும் புண்ணியை கிடப்பேனே. இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாததன் இணை மலர் கடல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளி அற்புதம் அறியேனே. இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாததன் இணை மலர் கடல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே. அற்புதம் அறியேனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
செய்யுள் 10 திருப்பெருந்துறையில் அருளியது. தேவதேவன் சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவரால் அறிவோனாம் முதல் ஆய ஆனந்த மூர்த்தியாம்.
யாவராயினும் அன்பரன்றி அறியோனாமல ஜோதியார் தூய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் மின்னம் ஆய ஆனந்த வெள்ளத்தான் சித்தன் மெய்ய சிவலோகநாதர் தென்பெருந்துறை சேவகன்.
பட்டுவார் குழல் மங்கையாளை ஒரு பாகம் வைத்த அழகந்தன் பட்ட மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
நங்கை மீரனை நொட்டு மின்னங் நாதன் நண்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ பெருந்து மேய சேவகன் நாயகன்.
மங்கை மார்கையில் வளையும் கொண்ட உயிரும் கொண்ட பணிகொள்வான் கொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி பொழியுமே.
பக்த சூட பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்த சூட சிவபெருமான் தில்லை மூத நடனம் செய்வான்.
ஏத்தனாகி மதில் புகழமை ஆளும் கொண்ட பணிகொள்வான் வைத்த மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
மாயவாட்டினை என்று மதிப்பில்லாத வகை நல்கினான் வேயத்தோழுவன் பங்கன் என்ற திருப்பெருந்துறை மேவினான்.
காய சொல்லாமு தூர ஓரணி கண்டு கொள் என்று காட்டிய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தன்னையாக்கும் தீவினை பெற்று உய்யலாம் பக்தி தன் தன் பொற்கழற்கண் பன்மலர் கொய்து சேர்த்தலும்.
ஒத்தி தந்திருந்த மூவுலகுக்கும் அப்புறத்தமை வைத்திடோ அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் கவலை நீங்கல பேரருளே தந்தருளினார் அறவை என்று அறியாத அருகுலாம் புகழ் வீடு நல்.
உள்ள வரக்கூடாதுமா. நல் உறவு செய்தென்னை உய்ய கொண்ட பிரான் தன் உண்மை பெருகமா திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
புழுது மார்பு
படிக்கலன்னா கூட கேட்டாலே புரியும். சரிங்களா?
செய்தனை
படிக்கிறத கேட்டாலே புரியும்.
எள் சொல்ல செவ்வினை
ஒரு வாட்டி பாடினதே கேட்டுட்டாரு.
அப்பம் என்றென்று.
சொல்லுகையினர் ஆகி தோய் மலர் தங்கள் மேல் மல்கும் தொண்டர்க்கே வடிவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திருவரை வாயில் வல்வினை பகை மைந்திடும் உம்பரான் உலகு ஊடு அறுத்து அப்புறத்தனாய் நின்று நிற்கிறான்.
அன்பரானவர் அள்ளி மெய்யடி அகத்தின்பம் அழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் சொருபியை முக்கனை அப்பனை முத்தல் முத்தனை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி.
பத்தர்கள் இங்கே வம்மினேர் உங்கள் பாசம் தீர வந்தினோம். சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். வா. இங்கே இந்த ஒரே ஒரு அந்த போற்றியை சொல்லிட்டார். பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி.
காவாய் கடக திரளே
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருவார்த்தை அறிவித்து அன்புறுதல். திருச்சிற்றம்பலம்.
மாதிமர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய கொடி கோதி பரங்கருணை அடியார் உலவு நிதி குணமாதனோ.
கோதல சோலை பெருந்துறையம் புண்ணிய மண்ணினை மந்திரந்து
ஆதிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் அவரே. வேகமா போகணும்.
மாலை வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிலே வந்திடுதே நல்நெறி காட்டி நலந்திகழும்.
சொல்லிக் கொடுக்கலையா ஐயா? கோலமணியணி மாடையிலே உலவும் இரவை மலர்நலகு சீரமிய கருணை அளிப்போ திறமறிவாரிபிரானவரே.
அடிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவதேவி ஆரொடு விண்ணும் பரவியத.
பிணிகளை நல்கும் பெருந்துறையே பேரருளாளன் வாழ்வுகண்டு அணிவலை கொண்டு வந்தீரோ அகையறிவாரிபிரானவரே.
பேருரு ஆகி மகேந்திரத்தே மிகு குறைவானவர் வந்து தன்னை சேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியொழிய.
ஆடலமர்ந்த பரிமயடி ஐயர் பெருந்துறையாதியனார் ஏழர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரிபிரானவரே.
வந்து இணையோர்கள் பணிந்த மாகருணை கடலாயடியார் வந்தனை வென்றல நல்குமிகள் பரமன் பெருந்துறையாதியனார்.
ஒன்று திரை கடலை கடந்தன்று ஓங்குவது இலங்கை அதனில் அந்தனை பரிசறிவார் என்கிறார் அவரே.
தேவர் திரிபுரம் சென்ற விழி வேடுவனாய் கடிநாய்கள் சுட ஏவர் செயல் சென் தேவருமே எம் பெருமான் தான் எகு கடில்.
ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் என்னை பெருந்துறை ஆதி என்று தேவரும் தேரலாய் பால் கொடுக்க இடப்படிவார் என்கிறார் அவரே.
நாதம் உடைந்து தனகமல போதில் விளங்கிய நல்லுதலார் ஓவி பணிந்து அவர் புவியேத ஒளிவர ஜோதியம் ஈசன் எனும்.
போதல சோலை பெருந்துறைய புண்ணிய மண்ணிலை வந்து தோன்றி வேதம் கெடுதல் செய்தருமை அரிய வல்லார் என்கிறார் அவரே.
பூவலர் கொன்றை மாலை
பூவல கொன்றைய மாலை மர்மன் போருகில் வன்புலி கொன்ற பிற மாது நல்லார் உமை மங்கை பங்க வன்பொழில் சூர்தன் பெருந்துறை கோர்.
வானுக்கு தீயும் தொன்னும் ஓவியம் மங்கையர் தோள் புனலும் உறவறிவார் என்கிறாரே.
சூவலை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பரம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழி என்று.
காது கருணை காட்டி தன்மழல் காட்டி கண்துருக ஏனம் கெடு தன்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் என்கிறாரே.
அந்தணன் எங்கள் அமர பெருமான் அடியார் தமுதன் அவனில் வந்த எங்கள் பிரானிரு மாசத்தில இகபரமாய் இன்பமித.
சங்கம் கவர்ந்தவன் ஆதினோடும் சதுர பெருந்துறை ஆழியன்றே மங்கையர் மருகும் மதுரை சென்ற மகை அறிவார் என்கிறாரே.
மங்கையர் மல்கும் மதுரை சென்ற மகையறிவார் என்கிறானவரே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
அண்ணாட்டவர்க்கு இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஈதரத்தாரமுத ஆனாய் போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ தாஸானந்த சுவாமிகள் திருவடிகள்.
போற்றி போற்றி.
44வது.